வேப்பம்பட்டு ரயில் தண்டவாளத்தில் பழுதாகி நின்ற லாரியால் ரயில் சேவை பாதிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களுடன் இணைக்கிறார் செய்தியாளர் லோகநாதன். லோகநாதன், கூடுதல் விவரம் என்ன?
வேப்பம்பட்டு ரயில் நிலைய தண்டவாள பகுதியில் இன்று காலை ஒன்பது முப்பத்தி ஐந்து மணி அளவில் சரக்கு லாரியானது கடக்க முயன்றது. அப்போது அந்த லாரியின் டயரானது பஞ்சராகி தண்டவாள பகுதியில் நின்றதால் ரயில் சேவையானது அப்பகுதியில் பாதிப்பானது ஏற்பட்டது. இதனால் காலை ஒன்பது முப்பத்தைந்து மணி அளவில் வரக்கூடிய வந்தே பாரத் ரயில் மற்றும் அரக்கோண வழித்தடத்திலிருந்து சென்னைக்கு நோக்கி வரக்கூடிய அனைத்து மின்சார ரயில்களும் சேவையானது சுமார் இருபத்தைந்து நிமிடங்கள் பாதிப்பானது ஏற்பட்டிருந்தது. இதனால் கடும் பயணிகளானது அவதிக்குள்ளாகும் நிலை ஏற்பட்டது. அந்த ரயில் தண்டவாளத்தில் சிக்கிய லாரியை மீட்கும் பணியில் ரயில்வே ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் முயற்சியால் தற்போது அது அப்புறப்படுத்தப்பட்டிருப்பதால் மீண்டும் அப்பகுதியில் ரயில் சேவையானது தொடங்கியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி லோகநாதன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.